இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் ஒரு பழைய பொட்டி இருந்தது. அந்த பொட்டியில் என்னென்ன இருக்குது, அது என்னென்ன செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழைய பொருள் இருந்தால் தூக்கி போட்டுறாதீங்க. ஏன்னா அந்த நம்ம எல்லா பொருளையும் நம்ம ஈஸியாக ரெடி பண்ணலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டார்ச் லைட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு நோக்கியா மொபைலு, இன்னொரு ஒரு நோக்கியா மொபைலு, இன்னொரு டிரான்ஸ்ஃபார்மரு, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஒரு டார்ச் லைட் எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்ட்ராங் லைட் அப்படின்ற கம்பெனியோட டார்ச் லைட்டு. இதை வந்து நம்ம மேலே இருக்கிறத கலத்தலாம். அதே மாதிரி கீழே இருக்கிறதையும் கலத்தலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் பேட்ரி கொடுத்துருக்காங்க. இது வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட் ரெண்டாயிரம் எம்ஏஹெச் பேட்ரி. இது வந்து என்ஐசிடி பேட்ரின்னு எழுதிக்குது. இது வந்து ரொம்ப பழைய காலத்து பேட்டரின்னு நினைக்கிறேன். இதில் வந்து சார்ஜ் இருக்கா இல்லையான்னு தெரியல. இதை வந்து நம்ம அதே மாதிரி வச்சு பூட்டிடுவோம். இதை வந்து நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து ரிப்பேர் பண்ணி ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபோனு தான் நோக்கியா மொபைலு. இது வந்து ரொம்ப பழைய காலத்து மொபைலு. இந்த மாதிரி ஃபோன் யார் யார்கிட்ட இருக்குன்னு கம் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபோன் யார் யார் இன்னும் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம் கார்டு போடுற மாதிரி இருக்குது. உள்ள லெஃப்ட் சைடில் மெமரி கார்டு போடுற மாதிரி, சவுண்ட் வைக்கிற பட்டனும் லெஃப்ட் சைட்லேயே ஒன்று இருக்குது. ரைட் சைடில் வந்து வால்யூம் அப் டவுன் இந்த மாதிரி பட்டனு. இது ஒரு எந்த மாடல் மொபைல்னா இது நோக்கியாவோட எக்ஸ் டூ ஜீரோ டூ அப்படின்ற ஒரு மாடலு. இதில் வந்து பேட்ரி இல்லை. இது வந்து ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது இந்த பொட்டியில் இருந்தது ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபார்மரு. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து எத்தனை வோல்ட்டு எதுவுமே போடல. ஆனால் அதில் எந்த ஒயருமே இல்லை. அதனால் இதையும் நம்ம தூக்கி போடலாம். அடுத்தது என்னுடைய ஃபேவரட்டான ஒரு நோக்கியா மொபைல் தான். இது வந்து Nokia one two zero nine அப்படின்ற ஒரு மொபைல் தான். மேட் இன் நோக்கியான்னு போட்டுக்குது. இதில் வந்து இந்த இடத்துல ஒரு சிம்மு போடுற மாதிரி இருக்குது. இது ஸ்பீக்கரு, இது ஒரு முன்னாடி ஸ்பீக்கரு, டிஸ்பிளே. இது வந்து ஒர்க் ஆகுது இல்லைன்னா நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான் இந்த பொட்டியில் இருந்தது. இந்த ஒரு நோக்கியா ஃபோனு, இந்த ஒரு நோக்கியா ஃபோனு, இந்த ஒரு டிரான்ஸ்ஃபார்மரு, இந்த ஒரு டார்ச் லைட்டு, இது எல்லாம் தான் அந்த பொட்டியில் இருந்துச்சு. இதில் இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் ஒரு ஒரு வீடியோவில் வந்து ரீஸ்டோரேஷன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து லைட் எரியுது, ஆனால் சார்ஜ் நிற்க மாட்டேங்குது. இதுக்கு நாம் ஒரு சொல்யூஷன் பண்ணலாம். அவ்வளோதான் அந்த video.
இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் கிரியேட்டிவ் வேர்ல்டுக்குள்ள மூழ்கலாம். Thanks guys, bye.